உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே, நற்றாயே தமிழ் தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே, எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்கு தாயே. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு நல்ல கைதட்டுங்க, ஒன்னும் உற்சாகத்துக்கு குறைவே வேண்டாம். உண்மையிலுமே என்ன, இப்ப நான் இதை சொல்லும் போது இன்னுமே கைதட்டல் அதிகமாகும். சில பெரியவங்க மட்டும் நாற்காலியில உட்கார்ந்துருக்காங்க அங்கெல்லாம். ஆனா பெரும்பாலான பெரியவங்க, தாய்மார்கள், சகோதரிகள், குழந்தைகள், இளைஞர்கள்லாம் எங்க உட்கார்ந்துருக்காங்க?
தரையில உட்கார்ந்துருக்காங்க.
எனக்கு என்னமோ இவங்க தரையில் அமர்ந்து நிகழ்ச்சி பார்க்கிற மாதிரி தெரியலன்னு, அந்த காளி தாயின் மடியில் அமர்ந்து நிகழ்ச்சியை பார்ப்பது போல பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேரினுடைய வாழ்க்கையிலும் அந்த தாய் எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று அன்போடு வாழ்த்தி, அண்ணே நல்ல ஊர். உண்மையிலுமே சொல்லணும்னா நீங்க கைதட்டுங்க கைதட்டுங்கன்னு சொல்லும் போது வாரி வாரி கைதட்டுறீங்க. ஏன் கைதட்ட சொல்றோம் அப்படின்னா, ஒரு மனிதன் பிறக்கின்ற போது அவனுக்கு கிடைப்பது தாயினுடைய நாக்கிலிருந்து பிறக்கிற தாலாட்டு.
தாலாட்டு.
அதே மனிதன் இந்த மண்ணை விட்டு நீங்குகிற போது அவனுக்கு கிடைப்பது உற்றார் உறவினர்களுடைய கண்களிலிருந்து வழிகிற நீராட்டு. எங்களை போன்ற மேடை கலைஞர்களை வாழ வைப்பது உங்கள் கைதட்டல் என்கிற பாராட்டு என்பதை சொல்லி, ரொம்ப அழகா நம்முடைய கவரியம்மா பட்டியில மிகச் சிறப்பா நடந்து கொண்டிருக்கிற இந்த பட்டிமன்றத்துல நல்ல நடுவரா உட்கார்ந்து கலகலப்புக்கே பஞ்சம் இல்லாம இப்ப எங்களுக்கெல்லாம் கைதட்டினீங்கல்ல, நம்ம நடுவருக்காக ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே அங்க பாருங்க, எவ்வளவு தூரத்துல இருந்து கைதட்டல் வருதுன்னு. அண்ணே, இவ்வளவு நேரம் உங்களை பத்தி சொன்னாங்கல்ல, உங்க பெருமைய நம்ம காவிரியம்மா பட்டியில ஒரு வார்த்தை சொன்னாங்களா?
இல்லையப்பா.
நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா உங்க பெருமைய நம்ம மண்ணுல ஒரு வார்த்தை சொல்ல ஆசைப்படுறேன்.
என்னைய பத்தி சொல்றதுக்கு அனுமதியா கேட்கணும்?
உங்களை பத்தி சொல்றதுக்கு உங்கள்கிட்ட அனுமதி வாங்கிட்டே சொல்றேன். உண்மையிலுமே தேவகோட்டை மகாராஜன் யாரு?
யாரு?
ஊருக்குள்ள அவருக்கு என்ன பேரு?
ஆஹா, சொல்லணும் சொல்லணும்.
சொல்லணுமா இல்லையா? சொன்னாங்களா இப்ப நான் சொல்றேன், கைதட்டல் எப்படி வரும்னு பாருங்க.
இல்லையா?
நீங்க விஜய் டிவில கலக்க போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி வந்தது இல்லம்மா? சன் டிவில ஒரு காலத்துல அசத்த போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி வந்தது. இப்படி எத்தனையோ தொலைக்காட்சிகள்ல காமெடி நிகழ்ச்சிகள், ஸ்டாண்ட் அப் காமெடி, இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சி பார்த்திருப்பீங்க. அதில் காமெடி சொல்லக்கூடியவங்க வெவ்வேறு ஆளா இருப்பாங்க. ஆனால் சொல்லுகிற நகைச்சுவைகளுக்கெல்லாம் சொந்தக்காரர், கிரியேட்டர் யாருன்னு கேட்டா எங்கள் அன்பு அண்ணன், அற்புதமான மேடை கலைவாணர் தேவகோட்டை மகாராஜ் அண்ணன்னு சொன்னா அதுதாங்க பெருமை. பாருங்க எவ்வளவு கைதட்டல்.
நான் கேட்கிறேன், இது எவ்வளவு சிறப்புங்க. நான் கேட்கிறேன், இதையெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் எதுவுமே சொல்லாம, ஆனா உண்மையிலுமே விவசாயிகள் நிறைந்த மண்ணு சொன்னீங்கல்ல, ரொம்ப பெருமையா இருக்கு சார். ஏன் தெரியுங்களா? உலகத்துல விவசாயிகள் அத்தனை பேரும் பெருமைப்பட வேண்டும். ஏன் தெரியுங்களா? ஒரே வார்த்தை தான் நடுவர் அவர்களே, அடுத்த உயிர் வாடினால் கூட கவலைப்படாத எத்தனையோ மிருகங்கள் வாழுகிற இந்த நாட்டில், அடுத்த உயிர் வாடினால் கூட மனம் வாடாத எத்தனையோ மிருகங்கள் வாழுகிற இந்த நாட்டில், தான் நட்டு வளர்த்த பயிர் வாடினால் கூட உயிர் வாடுகிற ஒரே இனம் விவசாயிகள் இனம் அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட பெருமக்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் மீண்டும் வணக்கத்தை சொல்லிட்டு, அண்ணா காசு வேணுமா சொந்தம் வேணுமா?
ஆஹா, அவ்வளவுதான்.
சொத்து பத்தால மகிழ்ச்சி மனநிறைவா, சொந்த பந்தங்களால மகிழ்ச்சி மனநிறைவா கேட்டிருக்காங்க. நான் என்ன பார்த்து, எங்களை பார்த்து என்னென்ன சொன்னாங்க, என் தங்கச்சி தான் வந்து பேசினாங்க. பணத்தாசை பிடிச்ச பேய், அவங்க எல்லாம் பாச பறவை, பறவை பறந்து போயிரும், பேய் பிடிச்சாலும் ஒரே இடத்துல நிக்கும்.
பேய் பறவை போகையில
இன்னொன்னு நான் கேக்குறேங்க, இது உண்மைனா தயவு செய்து பெத்தவங்க பெரியவங்க கைதட்டுங்க. ஆம்பளை அத்தனை பேருமே பணத்தாசை புடிச்சவங்க தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஏன் தெரியுங்களா? தான் வாழணுங்கிறதுக்காக என்னதான் ஆம்பளையும் பணத்தாசையோட திரியலைங்க. தன்னை கட்டுனவளும் தான் பெத்ததுகளும் நல்லா வாழணுங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு ஆம்பளையும் காசாசை புடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஓஹோ,
உண்மையிலேயே நான் கேட்கிறேன் அண்ணே, உங்க அப்பா வாழ்ந்த வாழ்க்கையை நீங்க வாழ்றீங்களா?
இல்லையே,
நீங்க வாழ்ற வாழ்க்கையை உங்க மகன் மக வாழ்றாங்களா?
இல்ல.
இதுதாங்க வாழ்க்கை. என் தாத்தன் வாழ்ந்த வாழ்க்கையை என் அப்பன் வாழல, என் அப்பா வாழ்ந்த வாழ்க்கைய நான் வாழல. இன்னைக்கு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கைய நாளைக்கு என் மகன் வாழ மாட்டான். அதை விட மேல வாழ்றான்னா என்ன அர்த்தம்? என் கையில் இருக்கிற காசுதான் அடுத்தடுத்த தலைமுறைகளை நல்லா வாழ வைக்குது அப்படின்னா அந்த காசுக்காக கைதட்டுங்க. அதுதான் வாழ்க்கையில உண்மை. அந்த அம்மா எங்க இருந்துனே வர்றாங்க?
வண்டலூர், சென்னை,
வண்டலூர், சென்னை வண்டலூர்.
வண்டலூர்.
சத்தியமானே நிகழ்ச்சின்னு சொன்னீங்க. ஒட்டஞ்சத்திரத்துக்கு சரியா 6 மணிக்கு பஸ்ல வந்து இறங்கிட்டேன்.
ஆஹா,
சத்தியமா சொல்றேன் நடுவர் அவர்களே, வந்த அதே பஸ்ல தான் இந்த அம்மாவும் வந்தாங்க.
அந்த அம்மா வந்த பஸ் பார்த்து நீ ஏறணும் சொல்லு.
அந்த அம்மா வந்த பஸ் பார்த்து நான் வரல, நான் வந்த பஸ்ல தான் அந்த அம்மா வந்தாங்க.
ஆ,
நான் பின்வாசல் வழியா இறங்கினேன், இந்த அம்மா முன்வாசல் வழியா இறங்குனாங்க.
அதான் முறை. அவசரமா இருந்திருக்கும், இறங்கிருச்சு.
இந்த அம்மா முன்வாசல் வழியா இறங்குற நேரத்துல அதே பஸ்ல இடம் பிடிக்கணும்னு ஒரு பையன் ஏறினா பாருங்க, தெரியாம லேசா இந்த அம்மாவை ஒரு இடி இடிச்சு.
இடிச்சுட்டானா?
ஏன் இவ்வளவு பதறீங்க?
நான் தானே நடுவரு.
நடுவர் மாதிரியே பதறலையே.
இடிச்சுட்டான், அவ்வளவுதான். எவ்வளவு இடிச்சுட்டானா?
இடிச்சிட்டா
இல்ல இடிச்சுட்டான்.
இடிச்சிட்டா.
ஷார்ட் லென்த்தா சொல்லாதீங்க.
அந்த அம்மா வேணா ஷார்ட்டா இருக்கலாம்டா, நான் ஷார்ட்டா சொல்ல முடியாதா?
நீங்க என்னைக்குமே ஷார்ட்டா சொன்னதே இல்ல. அண்ணே இடிச்சுட்டான், அவ்வளவுதான்.
இடிச்சிட்டா.
இடிச்சுட்டான் இல்ல இடிச்சுட்டான்.
இடி வாங்கின அம்மாட்டே கேட்போம்டா.
ம் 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 கேட்டுக்க.
இடிச்சிட்டானா இடிச்சிட்டானா? இந்த போச்சா, இடிச்சிட்டான்டா,
உலகத்திலேயே இடிச்சுட்டான் அவனாவது அப்படிங்கிற மாதிரி நான் கேட்கிறேன். நண்பர் அவர்களே, இடிச்சுட்டான். நான் தெரியாம கேட்கிறேன், அடுத்தவங்க மேல கைகால பட்டுச்சுன்னா என்னன்னு சொல்லுவோம்?
மன்னிச்சுக்கிறங்க.
சார் கைதட்டுங்க சார், இதானே சார் தமிழர் பண்பாடு. தெரியாம கையோ கால பட்டுச்சுன்னா மன்னிச்சுக்குங்கன்னு சொல்ற பண்பாடு தமிழ் பண்பாடு தானே. நான் கேட்கிறேன், அவன் அத்தனை பேர் பார்க்க மன்னிச்சிடுங்கம்மான்னு சொன்னான். மன்னிச்சிருக்கிறது தானே பெண்ணுடைய குணம், அதுதானே தாய்மையின் குணம். மன்னிச்சிருக்கணுமா இல்லையா? இந்த அம்மா மன்னிக்கலனே. அத்தனை பேரு பார்க்க எட்டி அந்த பயலோட சட்டைய பிடிச்சதுன்னு.
இந்த அம்மா உயரத்துக்கு அந்த பையன் சட்டையை பிடிச்சிட்டு
அது கொண்டு வந்த கட்டப்பைய போட்டு அது மேல ஏறி நின்னு அவன் சட்டைய பிடிச்சு, சத்தியமா சொல்றேங்க, அவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாரையும் அப்படி வகை வகையா திட்டுது. ஒட்டஞ்சத்திரம் பஸ் ஸ்டாண்டே வேடிக்கை பாக்குது. நான் சொல்றேன் விடுமா விடுமா, யாரு சொன்னாலும் விட மாட்டேன்னு விடாப்புடியா அவன் காலரை பிடிச்சிட்டு அவ்வளவு கத்து கத்துது. யாரா இருந்தாலும் அழுது புலம்பி இருப்பாங்கன்னு அந்த பையன் அப்படி சிரிக்கிறான்.
பிடிச்ச புடி அப்படி போல இருக்கு.
புத்திமானம். என்னடா அப்படி சிரிக்கிற, அழுகாம கதறாம இருக்கிறேன்னு கம்முன்னு போகணும் அப்படின்னா ஏண்டான்னு முன்ன பின்ன தெரியாத என்னையே இந்த கழுவு கழுவுதே, இதையும் கட்டிட்டு ஒருத்தன் 20 வருஷமா குடும்பம் நடத்துறானே, அவன் நிலைமைய நினைச்சா சிரிச்சான்னா.
அவன் அட்ரஸ் வாங்கினியா? வாங்கிட்டு வா, எதுக்கு பயன்படுவான்.
வாங்கிட்டு வர்றேன்னு எதுக்கு பயன்படும்? நான் கேட்கிறேன், வாழ்க்கையில கட்டுனதே இவ்வளவு பிரச்சனை பண்றீங்களே, இதுல வேற வந்து சொத்து சுகமெல்லாம் எதுவுமே வேண்டாம். உண்மைனா மட்டும் கைதட்டுங்க, தயவு செய்து கைதட்டுங்க. என்ன தெரியுங்களா அண்ணே, ஆண்களுடைய சட்டை பையில இடது பக்கமா பாக்கெட் இருக்கும்லண்ணே, பாக்கெட் இருக்கா?
இந்த இருக்கு
இந்த பாக்கெட்ல ரூபா நோட்டு நல்ல கனமா வெயிட்டா இருந்ததுன்னு வைங்களேன், இந்த பாக்கெட்டுக்கு பின்னால் இருக்கிற இதயம் லேசா இருக்கும். கைதட்டுங்க, உண்மைனா கைதட்டுங்க. பாக்கெட் நிறைஞ்சிருந்ததுன்னா மனசு லேசா இருக்கும். அதுவே பாக்கெட்டு பணம் இல்லாம காலியா இருந்தா அதற்கு பின்னால் இருக்கிற இதயமே கனத்து போய் இருக்கும்னு சொன்னா நடுவர் அவர்களே, அதுதான் சத்தியமான உண்மை. உலகத்துல மகிழ்ச்சியை தீர்மானிக்கிற முதல் விஷயம் எது தெரியுங்களா? கையில் இருக்கிற காசு.
பணம்
கையில் இருக்கிற காசு. பணமே வேண்டாம்ங்கிறாங்களே, எத்தனை பவுனு கழுத்துல. நான் கேட்கிறேன், பணம் வேண்டாம் சொந்தம் தான் வேணும்னா ஏன் இப்படி வரீங்க அலங்கார பதுமைகளாட்ட?
கலட்டி கொடுத்துட்டு போவே.
வா சொல்ல கேட்கிறேன். ஆனா அண்ணே, நம்ம காவிரி அம்மா பட்டியல உண்மையிலுமே ஆடியன்ஸ் சூப்பர்ண்ணே.
எப்படி சொல்ற?
பட்டுக்கோட்டைக்கு போன வாரம் கூட்டிங்க.
ஆமா,
டே அப்பா என்ன ஜோக்கு இன்னைக்கெல்லாம். அன்னைக்கெல்லாம் அண்ணா ஆரம்பத்திலே 60 ஜோக்கு.
60 ஜோக்கு சொன்னார் பாருங்க, ஒரு ஆள் சிரிக்கல.
இங்க கேட்டாங்களா?
ஒரு விளம்பரம்.
இல்லடா விளம்பரம்.
61வதா ஒரு ஜோக் சொன்னார் பாருங்க, பெண்கள் கூட்டத்திலிருந்து ஒரு 4 பெண்கள் அகஹா நாங்க. வயசான பாட்டி அம்மா ஒண்ணு எழுந்து எங்க அண்ணனை ஒரு பார்வை, சிரிச்ச 4 பெண்களை ஒரு பார்வை பார்த்து ஒரே வார்த்தை தான் சொல்லுச்சு. படிச்ச தம்பி தேவகோட்டையிலிருந்து வந்து பேசுது, உங்களுக்கு என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு தம்பி, நீங்க பேசுங்க, எவளும் சிரிக்காம நான் பாத்துக்கிறேன். அண்ணே அந்த கிழவியை கூட்டு வந்து பக்கத்தாலேயே உட்கார வச்சு தனக்கு டீ வரும்போதெல்லாம் அந்த கிழவிக்கு டீயை ஊத்தி ஊத்தி வாயை திறக்க விடாம பண்ணி
ஒரு சீப்பு வாழைப்பழம், உரிச்சு உரிச்சு கொடுத்தேன்டா.
ஒரு சீப்பு வாழைப்பழத்தை வேற. சரிண்ணே.
முழுக்கி விட்டு மறுநாள் போன் பண்ண கிழவி எப்படி இருக்குன்னு, நல்லா போகுதுன்னுச்சு.
அண்ணே நான் ஒன்னே என் தங்கச்சி நிறைய கேள்வி கேட்டாங்களே, நடுவர்னு கூட பார்க்காம அத்தனை கேள்வி கேட்டாங்களே, உங்க தம்பி ஒரே ஒரு கேள்வி நான் கேட்கட்டுமா?
கேளுப்பா.
நம்ம மக்களுக்காக கேட்கிறேன் அண்ணே, சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
சொர்க்கத்துக்கு போகணும்னா சொல்லு.
அவங்க என்னமா சொல்றாங்களாம்.
புண்ணியம் பண்ணணும், தர்மம் பண்ணணும், மனைவிய கண் கலங்காம பாத்துக்கணும்.
ஓ,
அடுத்தவன் சொத்துல ஆட்டை போடணும். பக்கத்தோட்டத்தை அவனுக்கே தெரியாது, கரையும் பண்ணணும். கட்டுன்னு கொண்டாட்டி போட்டு குத்தணும்.
என்னண்ணே எப்படி சொல்றான்?
இவங்க 3 சொல்றாங்க, இவங்க 3 சொல்றாங்க.
நீங்க சொல்லுங்கண்ணே.
3 3 6லாம் வேணாம். நான் சொல்ற ஒண்ணு பண்ணா சொர்க்கத்துக்கு போகலாம்.
அண்ணே மக்கள்லாம் ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க, நடுவர் என்ன சொல்ல போறாருன்னு. தேவகோட்டையிலிருந்து வந்த வாத்தியாரு என்ன சொல்ல போறாருன்னு அந்த ஆயா அவ்வளவு ஆர்வமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணுங்கிறத நீங்க திருவாய் மலர்ந்து அருளுங்கண்ணே.
செத்தா சொர்க்கத்துக்கு போகலாம்.
செத்தாவா? என்ன இப்படியா சொல்லுவீங்க?
வேற எப்படி சொர்க்கத்துக்கு போறது?
ஆனா இன்னைக்கு நான் சொல்றேங்க, நம்ம காவிரி அம்மா பட்டியில மனுஷன் செத்து போனாதான் சொர்க்கத்துக்கு போகணுங்கிற அவசியம் இல்ல. காவிரி அம்மா பட்டி மாதிரியான நல்ல கிராமத்து மண்ணில் பிறந்தாவே அவன் சொர்க்கத்துக்கு போகலாம்னு சொன்னா இதுதாங்க கைதட்டுங்க. அதான் நம்ம ஊரோட பெருமை. இசைஞானி இளையராஜா ஒரு பாட்டுல கொடுத்தாரு தெரியுங்களா? கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே என்ன அழகா அண்ணே நிறைய சொல்லிட்டு வந்தாங்க. அது கணவன் மனைவி. அண்ணே ஒரு கல்யாணம் பண்றதுக்கு எவ்வளவு செலவாகும்?
கல்யாணம் பண்றதுக்கு 5 லட்சம், 10 லட்சம், 5 லட்சம், 20 லட்சம்.
2 நாளைக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தரை பார்த்தேன். அப்படியே தலை குனிஞ்சு அப்படியே போயிட்டு இருந்தார்.
ஓஹோ,
என்னங்க ஒரு மாதிரி கண்டுக்காம போறீங்களா ஐயா? என்ன பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு தம்பின்னாரு. சத்தியமாங்க. என்னங்க சொல்றீங்க, புரட்டாசி மாசத்துல கல்யாணம் ஆச்சா அப்படின்னு. என்ன அடுத்த ஐப்பசினா கூட பரவாயில்ல, எப்படி புரட்டாசின்னு ஆயிருச்சு தம்பின்னாரு. என்னையே கூப்பிடலீங்களே. அவ என்னையே கூப்பிடல தம்பின்னாரு.
நல்ல குடும்பம்டா.
நான் கேட்டேன் எவ்வளவு செலவாச்சுங்க? என்ன 14,600 ரூபா ஆச்சுன்னாரு.
14,500ல பூரா கல்யாணம்.
ஏ ஒரு கல்யாணத்துக்கு அண்ணன் சொன்ன மாதிரி மாலை செலவு, ஐயர செலவு, மண்டப செலவு, விருந்து செலவு, மறுபடியும் சாப்பாடு செலவு எல்லாம் சேர்ந்தா ஒரு 4-5 லட்சம் ஆகுமே. என்ன 14,500 ரூபாயில எப்படி முடிச்சீங்கன்னு? ஒரே ஒரு செல்போன் வாங்கி கொடுத்த தம்பி அவளே முடிச்சிட்டேன்னாரு.
ஆஹா,
நான் சத்தியமா சொல்றேங்க, புள்ளைய பெத்தவங்க அத்தனை பேரு கவனத்துல வச்சுக்கங்க. என்ன தெரியுமா, இன்னைக்கெல்லாம் நாட்டுல நடுவர் அவர்களே, காதலிச்சு எங்கோ ஒருத்தன் கொடுக்கிற நம்பிக்கை வார்த்தையை நம்பி பெத்தெடுத்த தாய் தகப்பனை விட்டுட்டு எங்கேயோ போய் கண்ணீர் விடுகிறார்களே, அந்த பிள்ளைய நினைச்சு ஒரு அப்பாவி தகப்பன் தாங்க இன்னைக்கு எழுதுனா, சொந்த பந்தம் சொந்த பந்தம்ங்கிறாங்களே, அந்த அப்பாவி தகப்பன் எழுதுனா, செல்லும் கொடுத்து செல்லமும் கொடுத்து வளர்த்த மகள் இப்பொழுது தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறான்னு எழுதுறான்னு சொன்னா நடுவர் அவர்களே, இந்த சொந்த பந்தம் அங்க மகிழ்ச்சியை கொடுக்கும். அதனாலதான் கண்ணதாசன் பாட்டு கொடுத்தான். தென்னை என் பேர் குழந்தைங்க, மகன் ஒன்று, என்ன படிச்சுக்கிட்டு இருக்காங்க?
2 குழந்தைகள், மகள் ஒன்று. பாப்பா முடிச்சிட்டாங்க, தம்பி படிக்கிறாங்க.
இது வரைக்கும் குழந்தைகளுடைய படிப்பு செலவிற்காக எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க?
ஒரு 25 லட்ச ரூபா செலவு பண்ணிருப்பேன்.
நம்ம காவிரி அம்மா பட்டியல அத்தனை பெரியவங்க சத்திய சாட்சியா வச்சு நான் சொல்றேன், 25 லட்சம் ரூபாயை வீண் பண்ணிட்டீங்க.
என் பிள்ளையில படிக்க வச்சது எப்படி நீங்க வீண் சொல்லலாம்?
அண்ணா, குழந்தைகளை படிக்க வச்சது வீண் இல்ல, 25 லட்சம் ரூபாயை வீணடிச்சிட்டீங்க.
எப்படி சொல்றீங்க 25 லட்ச ரூபாய் வீண்?
நடுவர் அவர்களே, எங்க ஊர்ல உண்மையா சொல்றேங்க, நீங்க ஏன் வீணடிச்சீங்கன்னு சொல்லிட்டு தெரியுமா? எங்க ஊர்ல ஒரு பிரைவேட் ஸ்கூல் இருக்கு, ஸ்கூல் ஃபீஸே கிடையாது, ஒரு ரூபா ஃபீஸ் கிடையாதுண்ணே.
ஓஹோ, தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியம்?
இங்கிலீஷ் மீடியம்னே
School fees,
free,
uniform fees, book fees, fan fees, ஆயாமா
free, free, free. ஆயாமா free இல்ல, ஆயாமாவுக்கு ஃபீஸ் ஃப்ரீ.
அட்ரஸ் மட்டும் சொல்லியா இன்னொரு புள்ள பெத்தாது படிக்க வைக்கிறேன்.
அண்ணே, நீங்க தானே லட்சிய நடுவர். இவன் என்ன அழுகிறான்?
நீ ஏன்டா அழுவுற?
எனக்கு ஆபரேஷன் பண்ணிருச்சு.
அதனால ஒண்ணு இல்லை, பிரிச்சு விட்டுக்கலாம். நீ அட்ரஸ் சொல்லு.
Address, phone number, email, blood group எல்லாமே சொல்றேன், குறிச்சுக்குங்க. அண்ணே அட்ரஸ் 18 விவேகானந்தர் குறுக்கு தெரு, விவேகானந்தர் குறுக்கு தெரு, துபாய் பேருந்து நிலையம் பின்புறம், பெருந்துறை பேருந்து நிலையம் முன்புறம்.
18 குறுக்கு தர்ற. ஓ,
போன் நம்பர் எழுதிக்க, 420 420 420.
420 420 420.
அண்ணே ஒரு ரூபாய் செலவு பண்ண வேண்டியதில்லை, ஒன்னே ஒண்ணு செஞ்சா போதும்.
அப்படியா? என்ன செய்யணும்?
நம்ம சொத்து பத்திரத்தை அவன் பேருக்கு மாத்தி கொடுத்தா போதும். சார் கைதட்டுங்க.
புள்ள ப்ரோக்ராம் கேன்சல்.
நான் கேட்கிறேன், உண்மையா சொல்றேங்க, இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய குழந்தைகள் ஒரு தனியார் கல்வி நிறுவனத்தில் படிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் சொத்தையே வித்தாதான் படிக்க வைக்க முடியுங்கிற அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை மாறிடுச்சுன்னா, காசு இருந்தாதாங்க நல்ல கல்வி கூட இன்னைக்கு நாட்டுல கிடைக்குதுன்னா, அதனாலதான் ஒரு நாட்டுப்புறத்தான் பாடுனா காலேஜ். நடுவர் அவர்களே, பொண்ணு பார்க்க போகும்போது பொண்ணை பெத்தவங்க இன்னைக்கு என்ன சொல்றாங்க? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே, என் புள்ளைக்கு சமைக்க தெரியாது, கொஞ்சம் சமாளிச்சுக்குங்கன்னு சொல்றாங்க. உண்மைதானே? மனசாட்சியோட கேளுங்க. அதே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பையனை பெத்தவங்க பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட போய் தப்பா நினைச்சுக்காதீங்க பொண்ணு வீட்டுக்காரங்களே, என் பையனுக்கு சம்பாதிக்க தெரியாதுன்னு சொன்னா எந்த பெண் வீட்டிலாவது பொண்ணு கொடுப்பாங்களா? நான் கேக்குறேங்க.
கொடுப்பானா?
நடுவர் அவர்களே, ஒரு வீட்டில் சமைக்கிற பெண்ணை விட ஒரு வீட்டில் சம்பாதிக்கிற ஆண் முக்கியம் என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். தயவு செய்து மறந்துடாதீங்க. அந்த சம்பாத்தியம் இருந்தா தானே 1ஆம் தேதி கொண்டு வந்து காசை கொடுக்கலைன்னா வீட்டுல சந்தோஷம் வருமா?
எப்படி மதிப்பாங்க?
எப்படி வரும் நான் கேட்கிறேன்.
ஒரு புள்ள மதிக்காது.
சம்பளம் தாங்க எல்லா சந்தோஷத்தையுமே கொண்டு வரும். அண்ணே, வாழ்க்கையில எல்லா மாதங்களையும் நிகழ்ச்சி கூப்பிடுவீங்க.
ஆமா.
ஆனா ஒரே ஒரு மாதம் நீங்க நிகழ்ச்சி கூப்பிட்டீங்கன்னா நான் கொஞ்சம் யோசிப்பேன். அண்ணா இருங்கண்ணே பார்த்து சொல்றேன்.
ஆமா.
கார்த்திகை மாதம் என்றால் மட்டும் கொஞ்சம் யோசிப்பேன்.
கார்த்திகை மாதம்னா ஏன் நீங்க வரமாட்டீங்க?
அண்ணே இங்க கூட இருப்பாங்க, உலகத்துல எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. அந்த சபரிமலையில் இருக்கிற ஐயப்பனுக்கு மாலை போடுகிற பக்தர்கள் கைதட்டுங்க. உண்மையிலுமே அங்க நிறைய இருப்பாங்க அண்ணே. நான் இந்த கார்த்திகை மாசம் இப்ப கூட வரப்போகுது. போன கார்த்திகை மாசம் வரும்போது எங்க அண்ணன்ட்ட கேட்டேன், அப்பா கார்த்திகை மாசம் வரப்போகுது, மாலை எப்ப போடலாம்? கால் மண்டலமா, அரை மண்டலமா, முழு மண்டலமா, 12 நாளா, 20 நாளா, 48 நாளான்னு. அதெல்லாம் வேண்டாம்ப்பான்னு எங்க அண்ணன்.
பயந்துட்டார?
அப்படிதான் கேட்டேன். ஏப்பா என்ன பயமான்னு? பயமெல்லாம் இல்ல, அதெல்லாம் வேண்டாம்னா. அதான் ஏன்டா வேண்டாங்கிற, வேண்டாம்னா விடுனா. மனசு கேட்கலண்ணே.
ஓஹோ.
அவன் மனசை எப்படியாவது மாத்தணும்னு நம்ம வீரமணி சாமி பாடின அந்த ஒரு பாட்டை ஒரு 2 வரி பாடி காட்டுறேன்.
ஆஹா ஆஹா.
தேவா
சாமியே
சரணமையப்பா. எங்க அண்ணன்ட்ட பாடி முடிச்சோன்னே 48 நாள்ல மாலை வேணான்ட்டான்.
ஐயப்பா.
365 நாள் மாலை போடுவோம்ட்டான்.
அவளை பக்தியாடா.
அப்படித்தான் கேட்டேன். இல்லப்பா மாலை போட்டா தான் வீட்லயே மரியாதை வருதுன்னா.
ரோட்ல மரியாதை அப்பதான்டா வருது.
எப்படின்னு
ஒதுங்கி போங்க சாமிங்கிறான், இல்லாட்டினா ஓரமா போடா சாமின்றான்.
எப்படின்னா ஏதோ வாங்க சாமி போங்க சாமின்னு நீங்க நினைக்கிறீங்க. எங்க வீட்டுல நடந்தது சாமியோ சாமி.
பெரிய சாமி
தெரியாதனமா எங்க அண்ணிட்ட, எங்க அண்ணன் ஒரு கப் காஃபி தானே கேட்டார்.
காஃபி
காஃபி அவ்வளவுதான். கொடுத்த மரியாதையை அப்படியே நான் சொல்றேன். காவிரி அம்மா பட்டியல நல்லா கேட்டுக்குங்க. மாலை போட்ட சமயத்துல எங்க அண்ணி சொன்ன வார்த்தை, வாங்க சாமி, உட்காருங்க சாமி, காப்பி சாமி குடிக்கிறீங்களா சாமி, காப்பி சாமியில சூடு சாமி கம்மி சாமியா இருந்தா சாமி சொல்லுங்க சாமி, ஆறி போன காப்பி சாமியை எடுத்து சாமி, குண்டா சாமியில ஊத்தி சாமி, அடுப்பு சாமியில வச்சு சாமி, ரெகுலேட்டர் சாமியை ஓப்பன் சாமி பண்ணி சாமி, லைட்டு சாமி எடுத்து சாமி, பர்னர் சாமியில வச்சு சாமி, சிம் சாமியில டொப் சாமின்னு சுட்டு சாமி, பத்த சாமி வச்சு சாமி, சூடு சாமி பண்ணி சாமி, கரித்துணி சாமியில புடிச்சு சாமி, டம்ளர் சாமியில ஊத்தி சாமி, ஸ்டூல் சாமியில வெச்சர சாமி, கை சாமியில சுற்றாம சாமி, நாக்கு சாமியில சுற்றாம சாமி, மெடபக் சாமி டபக் சாமி மெல்ல குடிச்சிடு சாமி, எச்சி டம்ளர் சாமியை சலதாரி சாமியில போட்டுருங்க சாமி, தண்ணி சாமியை திறந்து சாமி, நல்ல ஸ்கிரப்பர் சாமிகளை விளக்கி சாமி, வெயில் சாமியில காய வச்சிடுற சாமியே சரணம் ஐயப்பா.
குடும்பம்டா குடும்பம்டா குடும்பம்டா.
அண்ணே, விளக்குற நாரெல்லாம் சாமி ஆகுது, குழாயெல்லாம் சாமி ஆகுது, அடுப்பு ரெகுலேட்டர் எல்லாம் சாமி ஆகுது.
ஓஹோ.
மலைக்கு போயிட்டு வந்தாச்சு. அண்ணி அண்ணன் எங்கன்னு அண்ணனை தேடி போய் அது எங்க தெரியுதோன்னாங்க.
ஓஹோ.
நான் கேட்கிற நடுவர் அவர்களே, இது உலகமா? நான் இப்படி சொல்லி நிறைவு பண்றேங்க. வாழ்க்கையில காசு காசு காசுன்னு ஏன் தெரியுங்களா சொல்றோம்? காசு நம்மிடத்தில் இருந்தால் உறவுகள் நம்மிடத்திலே வந்து கூடும். காசு நம்மிடத்தில் இல்லை என்றால் உறவுகளே நம்மை விட்டு ஓடும் அப்படின்னு சொன்னா நடுவர் அவர்களே, ஒரு காலத்துல பெரியவங்க மனசாட்சியோட சொல்லுங்க, ஒரு காலத்துல மரியாதை எப்படின்னே வந்தது? வயசானவங்களை பார்த்தா மரியாதை வந்தது. எப்படி தெரியுமா வருது? ஐயா வந்திருக்காங்க, அம்மா வந்திருக்காங்க, தாத்தா வந்திருக்காங்க, அம்மாச்சி வந்திருக்காங்க. எப்படி வயசை பார்த்து மரியாதை வந்தது ஒரு காலம். ஆனால் இன்னைக்கு நம்மிடத்தில் இருக்கிற வசதியை பார்த்து தான் மரியாதை வருகிறது அப்படின்னு சொன்னா நடுவர் அவர்களே, ஒருவனுடைய மரியாதையை தீர்மானிப்பதே இன்றைக்கு அவன் கையில் இருக்கிற காசு பணம் சொத்து பத்து என்கிற காரணத்தால் நடுவர் அவர்களே. அதனாலதான் சொன்னா, எப்ப மக்கள் மத்தியில சிரிப்பு வரும் தெரியுங்களா? தேடி அவர்களே, ரூபா நோட்டை பார்க்கும் போதுதான் மக்களுக்கே மகிழ்ச்சி வருகிறதுனா, காந்தி எல்லா ரூபா நோட்லயும் சிரிக்கிறாரு, ஆனா ரூபா நோட்டை பார்க்கும் போதுதான் நமக்கே சிரிப்பு வருகிறது என்று சொன்னால், மனித குலத்தின் மகிழ்ச்சியே சொத்து பத்துக்கள் என்கிற பணத்தில் தான் இருக்கிறது என்கிற நல்ல தீர்ப்பை காவிரியம்மா பட்டி மண்ணுக்கும் மக்களுக்கும் நீங்கள் தர வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு, நல்ல மண்ணையும் நல்ல மக்களையும் தரிசிப்பதற்கான வாய்ப்பினை வழங்கிய அத்தனை பெருமக்களின் திருவடிகளுக்கும் இனிய நன்றிகளையும் இதய வணக்கங்களையும் சொல்லி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, நல்லா பேசியிருக்காரு. உண்மையில உறவு சரியா இருக்கா? பொண்டாட்டிலே 3 வகையான பொண்டாட்டி இருக்கு. 3 டைப் ஆஃப் பொண்டாட்டிஸ். ஃபர்ஸ்ட் டைப், சோத்தை போடுவா, சாம்பாரை ஊத்துவா, பிசைஞ்சு வாயில வைப்போம். என்னடி சாம்பார்ல உப்பு இல்லை? ஏன் உப்பு போடாத சாப்பிடுவா, நீ போட்டு சாப்பிட மாட்டியோ கத்துவா. இவளை கூட கணக்கில் சேர்த்துக்கலாம். நம்பர் 2, என்னடி சாம்பார்ல உப்பு இல்லை? வாயிலே முணங்குவா. பைபாஸில் இவ்வளோ லாரி போது, பஸ் போது, அடிபடி ஜாமம் வந்து தொலைகிறவன் கையில் கட்டு முளைக்க அவனுக்கு வடிச்சு ஒடிச்சு கொட்டை இவளையும் கணக்கில் சேர்க்கலாம். நம்பர் 3, இவ தான் டேஞ்சரான ஆள். என்னடி சாம்பாரில் உப்பு இல்லை? பதிலே பேச மாட்டா, இப்படி பருபருன்னு முடிப்பா. இவ தான் சோத்துல விஷத்தை வைக்கிற குரு, ஸ்லோ பாய்சன். இவள்கிட்ட தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எனக்கு 7 பொண்டாட்டி, அதனால 3 பொண்டாட்டியை பத்தி தெரியும். திருப்பூருக்கு வேலைக்கு போயிட்டாளுங்க, மைக்க ராணிட்ட. அது அவ்வளவு நம்பரையும் சேர்த்து வச்சிருக்கோம். அப்படியே கண்ணிமைக்கு நேரத்துல கண்ணிமைக்கோ இப்படித்தான் நான் பாடுனேன், இப்படித்தான் நான் பாடுனேன். இப்ப நான் பாடுற பாட்டு அவளை பார்த்து ஒரே பாட்டு தான் பாடுறேன். 1000 பாட்டு பாடினேன் கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒத்த பாட்டு தான். நான் என் பொண்டாட்டியை பார்த்து பாடுற பாட்டு தான் இவன் இவன் பொண்டாட்டியை பார்த்து பாடுவான்.
நீனும் இந்த பாட்டு தான் பாடுவா, ஓம் புருஷனும் இந்த பாட்டு தான் பாடுவார், ஓம் புருஷனும் இந்த பாட்டு தான் பாடுவார். இப்போ எல்லாரும் அவங்க பொண்டாட்டியை நினச்சிக்கோங்க, நீங்கள் உங்கள் வீட்டுக்காரன் நினச்சிக்கோங்க. காதல் பாட்டு தான் ஆம்பளை பாடுற ஒரே பாட்டு இந்த பாட்டு தான். அண்ணே எக்கோவை ஃபுல்லாக கொடுத்துருனே, நீனும் உன் பொண்டாட்டியை நினச்சிக்கணே, ஃபுல்லாக கொடுத்து விடுனே. எல்லா பெண்களுக்கான பாட்டு ஃபுல் எக்கோ கொடுத்துட்டீங்களா? கொடுத்துட்டீங்களா? நீ காடை பிடிச்சி காட்டு, உன் பொண்டாட்டி நினச்சிக்க. மரணம் ஏண்டா இழுக்கிறது எனக்கு, நீ ஏண்டா தண்ணி குடிச்ச? நல்ல வியாதி, விளங்காத வியாதி. இந்த அம்மா பாருங்க, இழுக்கையில விட்டுட்டு நான் முடிஞ்சதுக்கு அப்புறம் நின்றதுக்கு அப்புறம் சார் இப்படி தாக்கா. நேற்று ராத்திரி என் பொண்டாட்டி டிவியில நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தா, நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். தோசை விக்கிருச்சு. அவ முடியட்டும் வாரேன், முடியட்டும் வாரேன். எனக்கு இப்பதான் சந்தேகமா இருக்கு, நாடகம் முடியட்டும் வாரம்னாலா எனக்கு முடியட்டும் வாரம்னாலாலே தெரியாம தான் நான் சுத்திக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கையில நிம்மதி இருக்கா பொண்டாட்டியால? நான் இங்க இருக்க ஆண்களை பார்த்து கேட்கிறேன், இந்த ஜென்மத்துல வாச்ச பொண்டாட்டி தான் எனக்கு 7 7 ஜென்மத்துக்கும் பொண்டாட்டியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள் இருந்தா கை தூக்குங்க பாப்போம். அண்ணே 2 கை தூக்குனா வேற அர்த்தம், ஒத்த கைனா கணக்கரை. அங்கே ஒருத்தர் தூக்குறாரு, தூக்கிட்டு பின்னாடி பார்த்தாரு, யாரும் தூக்கல வேணாம்டா, நம்மளுக்கு என்ன பெரிய அவசியம் பொண்டாட்டி அப்படின்னு. அங்கே ஒருத்தர் தூக்குனார் பாரு, பொண்டாட்டி பக்கத்துல என்ன கேட்குறான் நடுவர் உட்காந்து கட்டு அவர் பெரும்பாலும் தூக்கல. ஏன் நான் எனக்கு லூசா நான் தூக்க. ஆனா பெண்களை பார்த்து கேட்பான், அக்கா இவ்வளவு நல்லா ரசிக்கிறீங்கல்ல, புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவை மணிப்பரிசிலே வச்சிருக்கங்கிற பெண்கள் இருந்தா கை தூங்க பார்ப்போம். அந்த அக்கா சொல்லுது, அந்த வீட்டில் வச்சிருக்கிறது பெருசு, இதுல மணிப்பரிசில் வச்சிருப்பா. மணிப்பரிசில் அங்கே 2 பேரும் கை தூக்கு நாங்கள் தூக்கிட்டு சொல்றாங்க, வந்து என்ன மணிப்பரிசை நான் திறந்தா வாக்க போறேன், சும்மா தூக்குங்கடி. ஆனா என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா 2 போட்டோ மணிப்பரிசிலே வச்சிருக்கா. அவளை பாசமாடின்னு கேட்கிறேன், லோனு வாங்குறதுக்கு ஓட்டுறதுக்கு வச்சிருக்கேங்கிறாக்கா. ஒட்டி போட்டு சாட்சிக்கு எழுத்து போட்டு விட்டுருவோம். நான் காலம்புறா பேங்குக்கு வீட்டுக்கு லோனு அலைய வேண்டியது. மனுஷன் எங்கே நிம்மதியா இருக்கிறான் யோசிச்சு பாருங்க பாப்போம். ஆனா பணம் பணம் தான் வாழ்க்கை. இந்த மைக்செட்டுக்காரனே அவ்வளவு சிரிச்சு ரசிக்கிறார்.
அவர்கிட்ட போய் நீங்கள் நம்ம ஊருக்காரர் தான், உங்களுக்கு காசு இல்லைன்னு சொல்லுங்க, வயிறை பிடுங்கி வாயில சொருகி விட்டு போயிடுவாப்புல. குப்பு குப்புன்னு போஞ்சு இருந்துருங்க. ஒன்றும் வேணாம் சார், இந்த மேடையில் இப்படி கை தட்டி சிரிக்குதுல்ல, என்ன நினைக்கிறியா? காசுக்கு தான் சிரிக்காட்டினா 500 ரூபாய் பிடிச்சிக்கிடுவாங்க. எல்லாம் நாங்களே ஆள் கொண்டு வருவோம். இவ்வளவு சொந்த வந்த சொந்த வந்தம் ரெண்டு வரைஞ்சு கட்டி பேசுதில்ல. இப்ப பட்டிமன்றம் முடிச்சு மஞ்சுநாதன் ஒட்டஞ்சத்திரத்துல ஒரு 500 ரூபா குறைச்சு கொடுக்கட்டும், வேட்டி உருவிட்டு டவுசரோட விட்டு போயிடுவாளுங்க. பணம் தான் வாழ்க்கை. இங்கதான் சிரிக்கிறதுலாம். வண்டியில ஏறி உட்காந்தோம் குரங்கு மாதிரி உட்காந்துருப்பாளுங்க. இந்த இவ்வளவு பூ வச்சுட்டு வந்திருக்குதுன்னு நினைக்காதீங்க. பூ வைக்கலைன்னா 100 ரூபா சம்பளத்துல பிடிப்பாங்க. வேட்டிக்கு 250 ரூபா. எல்லாம் ரூல்ஸ் இருக்கு எங்க சங்கத்துல. எங்க மஞ்சுநாதன் டீம்ல மட்டும் நடுவர் சிரிக்கலைன்னா பயன்பட முடியாது. நான் உண்மையிலே நடுவர் சிரிக்கலைன்னு நீங்க சொல்லுங்க பாப்பா. உண்மையிலே நான் என்னைய பெருமையா சொல்லக்கூடாது, நான் எப்போதும் சிரிக்க வச்சு பார்க்கறதே என் பழக்கம். இந்த கொரோனா காலத்துல ஒரு வருஷம் பட்டிமன்றம் இல்லை, நான் ஊரே சிரிக்க வைக்கிறேன்ல. என் பொண்டாட்டிட்டு சொன்னேன், அடியே ஒரு வருஷம் ஆச்சு பேசி, நாளைக்கு பட்டிமன்றம் கூப்பிட்டுருக்காங்க, இன்னைக்கு நான் பேசி பார்க்குறேன், இந்தா 100 ரூபா, என் பேச்சை கேளு, 100 ரூபாயை கொடுத்தேன். அவள் 200 ரூபாய் கொடுத்து பேசாம படுறா அப்படின்னா. அவளும் தாண்டி தான் சார் இங்கே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே சிரிக்கிறோம்னு நினைக்காதீங்க, வீட்டுக்கு போனால் என் பொழப்பு சிரிப்பாக சிரிக்கும், எனக்கு தான் தெரியும். நான் ஒரு சோக்கு செலவ அவ்வளோ வறுமையாக பேசுவேன் என் பொண்டாட்டிலாம். ஆஹா டாடா, அவளை பற்றி எனக்கு தான் சார் தெரியும், எப்படி பேசுவாங்கறியா டாடா. ஒத்த வார்த்தை தான் பேசுவேன், என் பொண்டாட்டிட்ட நான் கற்றுக்கிறேன். ஒத்த வார்த்தை பேசுவேன் சார். அறிவு இருக்கான்னு கேட்டா போதும், ரிட்டர்ன்ல கேப்பா பாரு, உனக்கு அறிவு இருக்கா, உங்க அப்பனுக்கு அறிவு இருக்கா, உங்க அத்தாளுக்கு அறிவு இருக்கா, உன் சின்னத்தாளுக்கு அறிவு இருக்கா, உன் மாமனுக்கு அறிவு இருக்கா, என் குடும்பத்தை தெருவில் எடுத்து விட்டு உன்னோட கூட்டிட்டு போறான் மஞ்சுநாதனுக்கு அறிவு இருக்கான்னு வர கேட்பான். கேட்கிறாடா, என்ன ஏன் கேட்கிறான்னா கேட்கிறா. வாழ்க்கை அவ்வளவு சிக்கல்ல இருக்கு சார். எவ்வளவு இம்சை கொடுக்குறாங்கய்யா. நேத்து போன் அடிச்சேன், புல் ரிங்காய் கட் ஆகுது. போய் ஏன்டி போன் அடிச்சு எடுக்கலைன்னு கேட்டால் என்ன சார் சொல்லணும்? வேலையா இருந்துட்டேன், டிவி ஓடிச்சு சத்தம் கேட்கல, சமைச்சுக்கிட்டு இருந்தேன், பாத்திரம் கழுவுனேன், இதானே சொல்லணும். ஏன்டி ஃபுல் ரிங்காய் கட்டாது போன் எடுக்கலன்னு கேட்கிறேன். ஒரே ரிங்கில் எடுக்கிறவளா பார்த்து நீ அடிக்க வேண்டியானேன்னு கேட்கறாயா? 25 வருஷம் கழிச்சு நான் எவ்வளோ தேடுறது ஒரு ரிங்கில் அடிக்கிறவள? எவ அடிக்க எடுக்கிறா? இந்த லோன் கொடுக்குற கம்பெனிக்காரி மட்டும்தான் எடுக்கிறான் ஒரே ரிங்கில். ட்ரிங், உங்களுக்கு லோன் வேண்டுமா? ஆமா, நமக்கு நம்மனா காதை பிடிச்சிக்கிட்டு விட்டுறாள். திரும்பி நட்டாத்துல தெரிய வேண்டியிருக்கு. இவனோ பேசுறான்டா போன்ல, என்னென்ன இம்சையை கொடுக்குறான். கொடுத்த விடிய காலம் 6:30க்கு போன் பண்றான்டா. போன் பண்ணி, ஹலோ சார் நான் ஸ்டேட் பேங்க்லேருந்து பேசுது. ஏன்டா 6:30 மணிக்கு எவன்டா ஸ்டேட் பேங்கை திறந்து வச்சது? எவ்வளவு புறாடு பண்றாங்க.
இந்த கொரோனா டயத்தில் நேற்று 1:30 ஒருத்தன் என்ன ஃபோன் பண்ணுறான் சார், 1:30 மணிக்கு அடிக்கிறான் சார். ஹலோ மகாராஜாவா? ஆமாம், டொப்புன்னு வச்சுவிட்டேன். எம்மண்டா ஃபோன் அடிச்சுட்டு வச்சேன். திருப்பி அடிக்கிறேன். ஹலோ நான் மகாராஜா தான். அப்படியா, வச்சிரு. நான் ஏதோ ஊர் கூட்டம் முடிஞ்சு நம்மளுக்கு புக் பண்ணுறாங்க உங்களுக்கு பட்டிமன்றத்தை, நம்மளே காஞ்சி போய் கிடக்கிறமேன்னு திருப்பி அடிக்கிறேன். ஹலோ நான் மகாராஜா தான் நடுவர். அப்படியா, வச்சிரு. டேய் நீ ஏன் ஃபோன் அடிச்சான்னு கேட்குறேன். இல்லை உனக்கு சுகர் இருக்குல்ல அப்படின்னா. ஆமாம். இல்லை இந்த கொரோனாவில் சுகர் வந்தவங்களாம் சாகுறான், இங்கே நீ செத்தியா இருக்கியான்னு தெரிஞ்சுக்கிறக்கா அடிச்சேன் அப்படின்னா. இப்போ ஊருக்காரன் அடிக்கலைங்க, பட்டிமன்றத்தில் உள்ள ஒரு ஆள் அடிச்சு கேட்குறாங்க. நான் செத்துட்டா நடுவர் ஆளான்னு பிளான் பண்ணி கேட்குறாங்க. அவன் விடுவான்னா அப்படி செத்தாலும் ஆவியா பூந்து மைக்கேல் விட்டு அடைப்பேன், வாழ விட மாட்டேன். நான் தீர்ப்பு இன்னொரு ஆள் பேச வேண்டியிருக்கோ, தீர்ப்பு சொல்ல வேண்டியது இல்லை. இப்போ தீர்ப்பு லேட்டாக தானே சொல்லணும். இன்னொரு ஆள் பேசணுமா? ஏமா நீ பேசணுமா? இது வண்டலூருக்கு ஏதாவது பேசிட்டு போறியா? வந்ததுக்கு ஒட்டன்சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்துட்டு போறியா? அந்த பேக்கரியில் காப்பி கொடுப்பாரு, காப்பி காசு கொடுக்க வேண்டியது. இது பேசுகிற பேச்சா இருந்தாலும் காப்பி கொடுத்து கும்பிட்டு விடுவான். போய் தொலை தாயே, சின்ன புண்ணியவதி தாயம். இப்பொழுது இந்த பட்டிமன்றத்தினுடைய நிறைவு பேச்சாளர், மனு நிறைவான பேச்சாளர் வண்டலூர் ராணி அவர்கள்.